உள்ளாட்சி அமைப்புகள் முக்கிய குழு அது ஆரம்பிக்கப்பட்ட வருடம் பல்வந்த்ராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அனுமந்த ரவி ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து தந்த்வாலா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எம் சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு துங்கோன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு காட்கில் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எல்சி ஜெயின் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கோசி மணி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மு க ஸ்டாலின் குழு ரெண்டாயிரத்தி ஏழு